ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஸ்ரீமத் பாகவதம் பிரதம ஸ்கந்தம் 3வது அத்தியாயத்தில் இருக்கும். முதல் வீடியோவில் 1 முதல் 29வது ஸ்லோகங்கள் வரை பார்த்தோம். அதில் பகவானின் சனத்குமாரர்கள் முதல் கல்கி அவதாரம் வரை உள்ள நானாவித அவதாரங்களை சூதர் சவுனகாதி முனிவர்களுக்கு சொன்னார். இனி 30வது ஸ்லோகம் பார்க்கலாம். அப்ப இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாருன்னா, பரமாத்மா ஆனவர் எங்கும் நிறைந்து நிற்கும் சைதன்யம். வாஸ்தவமாக அவருக்கு ஒரு உருவம் என்பது இல்லை. அப்படிப்பட்ட உருவமில்லாத பகவானுக்கு இந்த சொல்லப்பட்ட அவதாரங்கள் எல்லாம், இந்த உருவங்கள் எல்லாம் எப்படி வந்தது? ஏதத் ரூபம் பகவதோ ஹ்யரூபஸ்ய சிதாத்மனஹ மாயா குணைர்விரச்சிதம் மகத்தாதிபிராத்மனி. அரூபஸ்ய அந்த உருவம் இல்லாதவனும், சிதாத்மனக ஞானஸ்வரூபனும் ஆன பகவதக அந்த பகவானின் இந்த அவதார உருவங்கள் எப்படி வந்தது? அது மாயா குணைர் விரச்சிதம், மாயையின் குணங்களாக இருக்கிற அந்த குணங்கள் ஏவையெல்லாம் மகதாதிபிகி, அந்த மகத்து முதலிய தத்துவங்களால் ஆன அந்த மாயையின் குணங்களால் ஆத்மனி ஆத்மாவில் ஏதது ரூபம் இந்த ரூபம் விரச்சிதம் தோன்றப்படுகிறது. அப்போ பகவான் வாஸ்தவமா ரூபம் இல்லாதவன், ஞானஸ்வரூபன். ஆனா இந்த அவதார ரூபங்கள் எல்லாமே பகவானுடைய மாயையால் தோன்றினவை அப்படின்னு சொல்றார். இது எப்படி என்பதற்கு ஒரு உதாரணத்தை 31வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். யதா நபசி மேகௌகோ ரேணுர்வா பார்த்திவோ நிலே ஏவம் திரஷ்டரி திருஷ்யத்வம் ஆரோபிதம் அபுத்திபிஹி. நம்ம சில சமயம் ஆகாசத்துல மேகங்கள் கூட்டமாக போவதை பார்ப்போம். அப்போ அதுவும் ஆகாசம்தான் என்று நினைத்து விடுகிறோம். அதே போல காற்றினால் பூமியிலிருந்து டஸ்ட் அல்லது பொடி உயர்ந்து பறக்கும்போது அது ஒரு உருவம் போல் தோன்றலாம். அதுதான் காற்றின் உருவம் என்று நினைப்பது போல் இங்கே பகவானுக்கும் ஒரு ரூபம் இருக்கு என்று நினைக்கிறோம். மேகௌகக அப்படி மேகங்களின் கூட்டத்தை நபசி ஆகாசத்தில் யதா ஆரோபிதம் எப்படி ஏறிடுகிறோமோ, பார்த்திவக பூமியிலிருந்து தோன்றின ரேணுகு பொடியை அனிலே காற்றில் யதா ஆரோபிதம் எப்படி ஏறிடுகிறோமோ, ஏவம் இது போலவே அபுத்திபிகி அறிவில்லாதவர்களால் திரஷ்டரி அந்த காண்பவனில் திருஷ்யத்துவம் ஆரோபிதம், காண்பவனில் காண்கிற வஸ்துவை ஆரோபிக்கிறார்கள். வாஸ்தவத்தில் பகவான் நமக்குள்ளே இருந்து கொண்டு இந்த உலகத்தை பார்ப்பவன், திரஷ்டா. அப்படிப்பட்ட பகவானை கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு உருவம்தான், இவர் திருஷ்யம்தான் என்று நினைத்துவிடக்கூடாது. அவர் எங்கும் பரவி இருக்கும் சைத்தன்யமே. அதாவது பரமாத்மா எல்லாத்துக்கும் சாட்சியாக எல்லாருடைய உள்ளிலும் இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் திரஷ்டா. ஆனால் அந்த பகவானுக்கு கண்ணால் கண்டறியக்கூடிய பலவித ரூபங்கள் இருப்பதாக அவரை திருஷ்யமாக நாம் நினைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றோம். அதாவது இன்ஃபினிட்டானவரை ஃபைனைட்டாக நினைத்து விடக்கூடாது என்று தாத்பரியம். இனி 32வது ஸ்லோகம். எப்படி பகவானுடைய ரூபம் மாயையால் தோன்றினதோ அதேபோல் சகல ஜீவர்களுடைய ஸ்தூல சூஷ்ம சரீரங்களும் மாயையால் தோன்றுபவையே என்கிறார். ஒவ்வொரு சாதாரண ஜீவர்களுக்கும் ஒரு உடம்பு இருக்கிறது, உள்ளே ஒரு மனதும் இருக்கிறது. உடம்பைத்தான் ஸ்தூல சரீரம் என்கிறோம். மனது அல்லது அந்த அந்தக்கரணத்தை சூஷ்ம சரீரம் என்கிறோம். இப்போ நாம் செய்யும் எல்லா கர்மங்களும் அதேபோல் மனதில் நினைக்கும் எல்லா எண்ணங்களுமே இந்த சூஷ்ம சரீரத்தில் பதிவாகி கொண்டே போகிறது. இன்றைய காலத்தில் ஒரு சிறிய எலக்ட்ரானிக் சிப்பில் அவ்வளவு விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறார்களே, அதேபோல்தான் நமது சூஷ்ம சரீரத்திலும் நாம் செய்யும் கர்மங்கள் எல்லாம் பதிவாகி கொண்டே போகிறது. இதைத்தான் கர்மா என்கிறோம். இதனாலேயே மனிதனுக்கு புனர்ஜன்மம் உண்டாகிறது. இதைத்தான் 32வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அத பரம் யதவ்யக்தம் அவ்யூடகுணவியூகிதம் அதிருஷ்டாஸ்ருதவஸ்துத்வாத் சஜீவோ யத் புனர்பவஹ. அத அத என்றால் இதிலிருந்து, அதாவது இந்த ஸ்தூல சரீரம் அல்லது பிசிக்கல் பாடியிலிருந்து பரம், அதிலிருந்து வேறுபட்டது. அது ஏது? அதுதான் அந்த சூஷ்ம சரீரம், சட்டில் பாடி. அது எப்படிப்பட்டது? எது அவ்யக்தம், தெளிவாக தெரியாதது. நம்முடைய மனது எங்கே இருக்கிறது யாருக்காவது தெரியுமா? அதனால் அதை அவ்யக்தம் என்கிறார்கள். அதிருஷ்டாஸ்ருத வஸ்துத்வாத், அதிருஷ்டாஸ்ருத வஸ்துத்வாத், அதாவது இதை பார்க்கவோ கேட்கவோ முடியாத வஸ்து என்பதால் நமக்கு மனதை பார்க்கவோ அதில் ஒருவர் என்ன நினைக்கிறார் என்று யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அப்படி பார்க்கவோ கேட்கவோ முடியாத வஸ்து என்பதால் அவ்யூட குணவியூகிதம், இதற்கு ஒரு உருவம் இல்லை, ஒரு ஃபார்ம் இல்லை. ஆனால் இதுவும் மாயா குணங்களால் உண்டாக்கப்பட்டதே. அப்ப இதைத்தான் லிங்க தேகம் என்கிறார்கள்.
யது இதனால்தான், இந்த சூஷ்ம சரீரத்தால் தான் புனர்பவக இன்னும் ஒரு ஜென்மம் எடுப்பதற்கு ஜீவக சக இதுதான் ஆதாரமாகிறது. இப்படி ஒவ்வொரு ஜீவர்களுக்கும் மாயையின் குணங்களால் ஒரு ஸ்தூல சரீரமும் ஒரு சூஷ்ம சரீரமும் ரெண்டுமே மாயையால் வருவதுதான் இருக்கிறது. Physical body and subtle body. இந்த சட்டில் பாடியாலேயே மனிதனுக்கு கர்ம வினை அனுபவிப்பதற்காக புனர்ஜனிக்க வேண்டி வருகிறது அப்படின்னு 32வது ஸ்லோகம். ஆனால் பகவான் அவதாரம் எடுப்பது கர்ம வினையால் அல்ல, அவருடையது புனர்ஜென்மமும் அல்ல. எப்போதெல்லாம் அதர்மம் அதிகமாகி தர்மத்துக்கு நாசம் வருகிறதோ அப்போதெல்லாம் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காகவே அவர் அவதாரம் பண்ணுகிறார். இனி 33வது ஸ்லோகத்தில் இந்த ஸ்தூல சூஷ்ம சரீரங்களை சரியாக புரிந்து கொண்டு இவை ரெண்டும் மாயையால் உண்டாக்கப்பட்டவையே, ஜீவாத்மா இது ரெண்டிலிருந்தும் வேறுபட்ட சைதன்யம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி சொல்கிறார். யத்ரே மே சத்த சத்ரூபே பிரதிஷித்தே ஸ்வசம்விதா அவித்யாத்மனி கிருதே இதி தத் பிரம்ம தர்சனம். யத்ர எப்போது, அவித்யா அவித்யா சக்தியால், ஆத்மனி கிருதே ஆத்மா என்று நினைத்ததான, இமே சதசத் ரூபே இந்த ஸ்தூல சூஷ்ம ரூபங்கள், ஸ்வசம்விதா ஆத்ம ஞானத்தால், பிரதிஷித்தே பவதக நிராகரிக்கப்பட்டதாக ஆகிறதோ, இது தது பிரம்ம தர்சனம் அதுவே அந்த பிரம்ம தர்சனம். அப்போ நமது அஜ்ஞானத்தினால் நமது உடம்பு மனது இவைதான் நாம் என்று நினைத்து விடுகிறோம். ஆனால் பகவத் கதாசிரவணம் மனனம் இவற்றால் பகவத் பக்தி வரும்போது இந்த ரெண்டிலிருந்தும் வேறுபட்டதான ஒரு சைத்தன்யம் நமக்குள் இருக்கிறது, அதை ஆத்மா என்கிறோம், அதுதான் வாஸ்தவமான நான் என்று புரிந்து கொள்கிறோம். வேதாந்தத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்வார்கள். இருட்டில் ஒரு கயிறை பார்த்து பாம்பு என்று நினைக்கிறோம். ஆனால் வெளிச்சம் வரும்போது அது பாம்பு இல்லை, வெறும் கயரே அப்படின்னு தெரிந்து கொள்கிறோம். அதேபோல் இங்கே இருட்டாகிற அஜ்ஞானம் இருக்கும்போது உடம்பும் மனதுமே நான் என்று நினைக்கிறோம். அறிவாகிற வெளிச்சம் வரும்போது உடம்பும் மனதும் ஜடப்பொருள்களே, நான் அந்த ஆத்மாவே, அதுவே பிரம்மமும் என்று புரிந்து கொள்கிறோம்.
இனி 34வது ஸ்லோகம். இப்படி உடம்பும் மனதும் மாயையோடு சம்பந்தப்பட்டிருக்கும் போது இந்த பிரம்ம தர்சனம் எப்படி சாத்தியம் என்று தோன்றலாம். அதற்கு 34வது ஸ்லோகத்தில் சொல்கிறார், மாயைக்கு 2 பார்ட்ஸ் உண்டு, வித்யா அவித்யா. அவித்யை மறைந்து வித்யை தோன்றும் போது உண்மை விளங்கும்.
யத்யேஷோபரதா தேவி மாயா வைஷாரதி மதிஹி சம்பன்ன ஏவேதி விதுஹு மஹிம்னி ஸ்வே மஹீயதே. தேவி வைஷாரதி, வைஷாரதி தேவி, வைஷாரதினா எல்லாவற்றையும் அறிபவனான அந்த சர்வஜனான ஈஸ்வரன், அவனுடைய சக்தி ஸ்வரூபிணியான அந்த தேவி, அந்த மாயா, அந்த அவித்யா உபரதா யதி அடங்கி விட்டாளானால் எப்படி அது முடியும்? மதிஹி வித்யா சக்தி ஆகிவிட்டாளானால் அப்ப என்ன நடக்கும்? ததா சம்பன்னக, அப்போ அந்த பிரம்மபாவம் வந்துவிடும். இதி விதுஹு, அதை அவனும் அறிந்து விடுவான். அப்ப என்ன நடக்கும்? ஸ்வே ஏவ மகிம்னி, தன்னுடையவே மகிமையால், அதாவது தானேதான் பகவான் என்று அறிந்துவிட்டு தனக்கு இயற்கையாகவே உண்டாயிருப்பதான மகிமையை அறிந்து மகியதே பிரகாசிக்கிறான். அப்போ நாம் ஒவ்வொருவரும் சச்சிதானந்த சொரூபமே. இதை மறைப்பது மாயையின் ஆவரணம். இதைத்தான் அவித்யா என்கிறோம். இதனாலேயே நாம் சிலவற்றை சுகம் என்றும் சிலவற்றை துக்கம் என்றும் சிலதை கண்டு பயப்பட்டும் வாழ்கிறோம். இந்த ஆவரணத்தை மாற்றி உண்மையை காண்பிப்பதும் மாயையே தான். ஆனால் அந்த மாயைக்கு பெயர் வித்யா. பகவத் பக்தியாலேயே அந்த வித்யாரூபிணி உதயமாவாள். அதனால் பகவானில் பக்தி செலுத்தினால் நமக்கு சரியான ஆத்ம ஞானம் வரும். இனி 35வது ஸ்லோகம். பகவான் பிறப்பில்லாதவன், ஒரு செயலும் செய்யாதவன். ஆனால் அப்படிப்பட்ட பகவானுக்கு நிறைய அவதாரங்களையும் நிறைய செயல்களையும் இந்த கவிகள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி 35வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஏவம் ஜன்மானி கர்மாணி ஹக்கர்த்தூரஜனஸ்ய ச வர்ணயந்தி ஸ்ம கவயோ வேதகுஹ்யானி ஹிருத்பதேஹே. ஹிருத்பதேஹே அந்தர்யாமியான அந்த பகவானுக்கு அவர் எப்படிப்பட்டவர்? அஜனஸ்ய பிறப்பே இல்லாதவர். அப்படிப்பட்டவருக்கு வேத குஹ்யானி ஜன்மானி வேத ரகசியங்களான ஜன்மானி ஜன்மங்களையும், அகர்த்துகு ஒரு செயலும் செய்யாதவன், அப்படிப்பட்ட அந்த பகவானுக்கு கர்மாணி செயல்களையும் கவயக வர்ணயந்தி ஸ்மா கவிகள் வர்ணனை பண்ணியிருக்கிறார்கள். பகவான் சமஸ்த பிராணிகளுடைய ஹிருதய கமலத்தின் இடையில் இருந்து கொண்டு அந்த பிராணிகளை நியமிப்பவன். அப்படிப்பட்ட அவனுக்கு பண்டிதர்கள் பல பிறவிகளையும் செயல்களையும் வேத ரகசியங்கள் என்று வர்ணிக்கிறார்கள். அப்படி அவர்கள் என்ன வர்ணனம் பண்ணினார்கள் என்பது அடுத்த 36வது ஸ்லோகத்தில் சொல்லுவார்.
இனி 36வது ஸ்லோகத்தில் பகவான் இந்த பிரபஞ்சத்தில் என்னவெல்லாம் பண்ணுகிறார், நமக்குள் இருந்து கொண்டு என்னவெல்லாம் பண்ணுகிறார், இதை சொல்கிறார்.
சவாயிதம் விஸ்வமமோகலீலஹ ஸ்ருஜத்யவத்யத்தி ந சஜ்ஜதேஸ்மின் பூதேஷு சாந்தர்ஹித ஆத்மதந்திரஹ ஷட்வர்கிகம் ஜிக்ரதி ஷட்குணேஷஹ.
அமோக லீலக, அமோக என்றால் வீணாகாதது, சபலமாவது. அமோக லீலக வீணாகாத லீலையோடு கூடினவன். அதாவது அவர் என்ன லீலை புரிந்தாலும் அதுவெல்லாம் அவர் நினைத்தபடியே நடக்கும். சஹ வா அவனேதான், இதம் விஸ்வம் சிருஜதி இந்த விஸ்வத்தை சிருஷ்டி பண்ணுகிறார், அவதி ரட்சிக்கிறார், அத்தி சம்ஹாரம் பண்ணுகிறார். அஸ்மின் ந சஜ்ஜதே ஆனால் இதில் பட்டுக்கொள்வதில்லை. அதனால் ஆத்மதந்திரக அவர் சுதந்திரன், யாருக்கும் கீழ்ப்படிந்தவர் அல்ல. ஷட்குணேஷக 6 இந்திரியங்களுடையவும், அதாவது 5 ஞானேந்திரியங்கள், மனசு, இவை ஆறின் நாதன் அவரே. பூதேஷு அந்தர்ஹிதக எல்லாவருடையவும் உள்ளில் அந்தர்யாமியாக மறைந்திருப்பவனும், ஷாட்வர்கிகம் 6 இந்திரியங்களுடைய விஷயங்களையும் ஜிக்ரதி அவர் நுகர்கிறார், அவர் அனுபவிக்கிறார். அப்போ ஈஸ்வரன் இந்த பிரபஞ்சத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல் இதையெல்லாம் செய்பவது லீலையாகவே, விளையாட்டாகவே. அதேபோல் ஒவ்வொருவருடைய உள்ளிலும் அமர்ந்து விஷயங்களை அனுபவிப்பதும் அவர்தான். ஆனால் அவர் எதிலுமே பட்டுக்கொள்வதில்லை. அதாவது எல்லாம் அறிபவனும் செய்பவனும் அனுபவிப்பவனும் ஆனாலும் ஈஸ்வரனுக்கு ஒன்றிடமும் பற்றில்லை. அதனால் பகவான் சுதந்திரன் என்கிறார்கள். ஆனால் ஜீவர்கள் அப்படி இல்லை. அவர்கள் செய்யும் கர்மங்களால் சுகதுக்கங்கள் உண்டாகிறது, புண்ணிய பாபங்கள் வருகிறது, அதை அனுபவிக்க பிறப்பெடுக்க வேண்டி வருகிறது. ஆனால் பகவான் இப்படி கர்மங்களால் ஜெனிப்பவன் அல்ல. அவர் இவ்வுலகத்தை படைப்பதெல்லாம் வெறும் விளையாட்டிற்காகவே. அந்த படைத்த உலகத்தில் பகவான் பற்று வைப்பதில்லை. இப்படி பகவானுக்கும் ஜீவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனி 37வது ஸ்லோகத்தில் பகவானின் லீலைகளை யாருக்குமே புரிந்து கொள்ள முடிவதில்லைதான் என்கிறார். ந சாஸ்ய கஷ்சின் நிபுணேன தாதுஹ அவைத்தி ஜந்து குமனீஷௌதி நாமானி ரூபாணி மனோவச்சோபிஹி சந்தன்வதோ நடச்சர்யாமிவாக்ஞஹ. நடச்சர்யாம் இவ அக்ஞஹ. அக்ஞஹனா அறிவில்லாதவன். நடச்சர்யாம் இவ ஒரு நடிகனின் செயல்களை எப்படி மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாதோ அதே போல் மனோவச்சோபிகி மனதாலும் வாக்காலும் நாமானி ரூபாணி சந்தன்வதக தாத்துகு நாமானினா பெயர்களையும் ரூபாணி உருவங்களையும் சந்தன்வதக அவைகளை கொள்கின்ற தாத்துகு அந்த சிருஷ்டி செய்பவனான அந்த பகவானுடைய அஸ்ய உதீஹி இவனுடைய லீலைகளை குமனீஷக அஞ்ஞானிகள் அஞ்ஞானியான எந்த பிராணியுமே ந அவைத்தி தெரிந்து கொள்ள முடிவதில்லை. ஒரு நடிகன் பல வேஷங்களை செய்வது போல் பகவான் பல ரூபங்கள் எடுத்து மனதினாலும் வாக்காலும் செய்கிற லீலைகளை அஞ்ஞானிகள் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதனால் ஈஸ்வரன் எதற்காக சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை செய்கிறார், எதற்காக ஜீவரூபத்தில் அந்தர்யாமியாக விஷய சுகங்களை அனுபவிக்கிறார், இதற்கெல்லாம் யாருக்குமே பதில் சொல்ல முடியாது. பகவானின் அபிப்பிராயம் என்னவென்று நமக்கு எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அப்படி தெரிந்துவிட்டதென்றால் பகவானுக்கும் மனிதனுக்கும் வேற்றுமை இல்லாமல் போய்விடுமே. இப்படி யாருக்கும் தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஒரு சிலருக்கு இதை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார். எவனொருவன் பகவானிடம் சரணாகதி பண்ணுகிறானோ அவனுக்கு அறிந்து கொள்ள முடியும் என்று 38வது ஸ்லோகத்தில் சொல்கிறார்.
சவ்வேததாதுஹ பதவீம் பரஸ்ய துரந்த வீர்யஸ்ய ரதாங்கபாணேஹ யோ அமாயயா சந்ததயானுவ்ருத்யா பஜேத தத்பாத சரோஜகந்தம். யோ மாயையா யஹ அமாயையா, யஹ எவன் ஒருவன், அமாயையா கபடமில்லாத உள்ளத்துடன், சந்ததையா அனுவிருத்தியா இடைவிடாமல் செய்யும் பக்தியால், தத்பாத சரோஜகந்தம் தாமரை மலர் போன்ற அந்த பகவானின் பாதங்களின் பரிமளத்தை பஜேத பஜிக்கிறானோ, சஹ அவன், ரதாங்கபாணிஹே அந்த சக்கரபாணியுடைய, அந்த சக்கரபாணி எப்படிப்பட்டவர்? பரஸ்ய மாயையில் நின்று அகண்டவனும், தாத்துஹு சிருஷ்டி பண்ணுபவனும்,
துரந்த வீரியஸ்ய அனந்தமான சக்தி உள்ளவனுமான அந்த சக்கரபாணியுடைய பதவீம் வேத வழிகளை அறிவான். அதாவது யார் சுத்தமான பக்தியுடன் பகவானை வழிபடுகிறார்களோ அவனுக்கு முக்தி கிடைத்து விடுகிறது. இப்ப எவன் ஒருவன் கபடமில்லாத உள்ளத்துடன் இடைவிடாமல் செய்யும் பக்தியால் அந்த பகவானின் பாதங்களையே பஜிக்கிறானோ அவனுக்கு அந்த சக்கரபாணியுடைய வழிகளை அறிய முடியும். அவர் எதற்காக இப்படியெல்லாம் பண்ணுகிறார் என்பதை அறிய முடியும். யார் சுத்தமான பக்தியுடன் பகவானை வழிபடுகிறார்களோ அவனுக்கு முக்தி கிடைத்துவிடும். இப்படி பக்தி உள்ளவர்கள்தான் பகவானை புரிந்து கொள்ள முடியும் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்லித் தருகிறார். இங்கே சௌனகாதி முனிவர்கள் பக்தி மார்க்கத்தில் தான் இருக்கிறார்கள். அதனால் அவர்களை சூதன் பாக்கியசாலிகள் என்று 39வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அத்தேஹ தன்யா பகவந்தயித்தம் யத்வாசுதேவேகிலலோகநாதே குர்வந்தி சர்வாத்மகமாத்மபாவம் நயத்ர பூய பரிவர்த்த உக்ரஹ. அத அதனால், இஹ இங்கே இருக்கும், பகவந்தக பகவான்களே ஆன நீங்கள், தன்யாக மிகுந்த பாக்கியசாலிகளே, எது எதனால் என்றால், அகில லோகநாதி அந்த சகல லோகத்துக்கும் நாதனான வாசுதேவே வாசுதேவனில் சர்வாத்மகம் ஆத்மபாவம் பூர்ணமான பக்தியை வேறு ஒன்றிலும் சிந்தை போகாமல் பகவானுடைய குணங்களையே மனனம் செய்யும் நீங்கள் இத்தம் குர்வந்தி இப்படி செய்கிறீர்கள். யத்ர ஏதொன்றில், ஏதொன்றில் பூயக திருப்பியும் இரண்டாவதாக உக்ரக பரிவர்த்தக பயங்கரமான சம்சாரத்தில் சுழன்று வருந்துவது ந பவதி உண்டாவதில்லை. இவ்வுலகத்தில் சமஸ்த லோகத்துக்கும் நாதனான வாசுதேவனில் நீங்கள் பக்தி செய்வதால் நீங்கள் பயங்கரமான சம்சாரம், அது எப்படிப்பட்டது? மீண்டும் மீண்டும் கர்ப்பவாசம், ஜன்மம், ஜரா, மரணம், இப்படிப்பட்ட கஷ்டங்கள் கொண்ட சம்சாரத்தில் சுழன்று கொண்டு இருக்க வேண்டாம். அதனால் நீங்கள் பாக்கியசாலிகளே என்று சூதர் சௌனகாதி முனிவர்களிடம் சொல்கிறார். இனி 40வது ஸ்லோகத்தில் இந்த பாகவதத்தை இயற்றினது வியாச முனிவரே என்கிறார். இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மிதம் உத்தம ஸ்லோகச்சரிதம் சகார பகவான் ரிஷிஹி.
பாகவதம் நாம, பாகவதம் என்ற இதம் புராணம், இந்த புராணத்தை, அந்த பாகவதம் எப்படிப்பட்டது? பிரம்ம சம்மிதம். பிரம்மா என்பதற்கு இங்கே வேதம் என்று பொருள். பிரம்ம சம்மிதம் வேதத்துக்கு சமமானதும், உத்தம ஸ்லோக சரித்தம், அந்த உத்தம ஸ்லோகனின் சிறந்த புகழ் உடையவனான அந்த பகவானுடைய சரித்திரத்தை சொல்வதுமான இந்த பாகவதம் என்கிற புராணத்தை பகவான் ரிஷிஹி, அந்த எல்லாம் அறிபவரான சர்வஜனான ரிஷி வியாச ரிஷியே சகார இயற்றினார். அப்போ இங்கே வேதத்துக்கு துல்லியமான இந்த பாகவதத்தை அந்த வியாச பகவானே இயற்றினார் என்கிறார். இனி அதை முதலில் யாருக்கு சொன்னார்? அது 41வது ஸ்லோகத்தில். நிஸ்ரேயஸாய லோகஸ்ய தன்யம் ஸ்வஸ்த்யயனம் மகத் ததிதம் கிராஹயாமாச சுதம் ஆத்மவதாம் வரம். நிஸ்ரேயசாய லோகஸ்ய, லோகஸ்ய நிஸ்ரேயசாய, லோகத்தின் நன்மைக்காக, லோகத்தின் மோட்சத்திற்காக, தது இதம், அந்த பாகவத புராணத்தை, அது எப்படிப்பட்டது? தன்யம் ரொம்ப சிரேஷ்டமானது, மகது ரொம்ப பெருமையுடையது, ஸ்வஸ்தி அயனம் மங்களமான வாழ்க்கை பயணத்தை தருவதும் ஆனது. அப்படிப்பட்ட இந்த புராணத்தை சுதம் தனது பிள்ளைக்கு, அதாவது சுகபிரம்மர்ஷிக்கு, அவர் எப்படிப்பட்டவர்? ஆத்மவதாம் வரம், ஆத்மாவை அறிந்தவர்களில் சிரேஷ்டமானவர். ஆத்மா ராமனான அந்த சுகருக்கு கிராகயாமாச சொல்லி கொடுத்தார், அவரை கிரகிக்க வைத்தார். அப்படி எல்லா மங்களங்களையும் கொடுக்கக்கூடியதும் ரொம்ப பெருமைகள் உடையதுமான இந்த பாகவத புராணத்தை லோகத்தில் யாரெல்லாம் மோட்சம் வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை அனுகிரகிப்பதற்காக தன்னுடைய மகனும் ஆத்ம ஞானிகளில் முதன்மையானவனுமான ஸ்ரீ சுகபிரம்மர்ஷிக்கு உபதேசித்தார்.
இனி அந்த சுகபிரம்மர்ஷி என்ன பண்ணினார்? அது 42வது ஸ்லோகத்தில். சர்வவேதேதிஹாசானாம் சாரம் சாரம் சமுத்ருதம் சத்து சம்ஸ்ராவயாமாச மகாராஜம் பரீட்சிதம். சர்வ வேதேதிஹாசானாம், எல்லா வேதங்கள் இதிகாசங்கள் இவைகளின் சாரம் சாரம் உட்கருத்துக்களை சமுத்ருதம் தொகுத்து எடுக்கப்பட்ட இந்த பாகவதத்தை சஹ து அந்த சுகராகப்பட்டவர் மகாராஜம் பரீட்சிதம் மகாராஜாவான பரீட்சித்தை சம்ஸ்ராவயாமாச நன்றாக கேட்க வைத்தார். அப்படி அந்த சுகபிரம்ம ரிஷி இந்த வேத இதிகாசங்களின் ஷாரான பாகவதத்தை மகாராஜா பரீட்சித்துக்கு மொழிந்தார்.
இனி 43 44 சேர்த்து பார்க்கலாம். பரீட்சித் ராஜாவுக்கு எங்கே எப்படி சொன்னார் அதை சொல்கிறார். பிராயோபவிஷ்டம் கங்காயாம் பரீதம் பரமர்ஷிபிஹி தத்ர கீர்த்தயதோ விப்ரா விப்ரர்ஷேர் பூரி தேஜசஹ அஹம் சாத்யகமம் தத்ர நிவிஷ்டஸ்ததனுக்ரஹாத் சோஹம் வ ஸ்ராவயிஷ்யாமி யதாதீதம் யதாமதி. இந்த 43 44 ஸ்லோகங்கள் சில புக்கில் வேறே மாதிரி வரலாம். இதே மாதிரி இல்லாதவர்கள் அடுத்த ஸ்லோகத்தை பார்த்தால் அதில் இந்த லைன் இருக்கும். பிராயோபவிஷ்டம், பிராயோபவேஷம் கொண்டவரான பரீட்சித்துக்கு, பிராயோபவேஷம் என்றால் மரணம் வரை உபவாசம் இருப்பது. அப்படி சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அமர்ந்திருந்த பரீட்சித்து ராஜாவுக்கு கங்காயாம் கங்கையின் கரையில் பரீதம் பரமர்ஷிபிகி பரம ரிஷிபிகி பரீதம் ரொம்ப சிரேஷ்டர்களான ரிஷிகளால் சுற்றப்பட்டு இருந்த பரீட்சித்து ராஜாவுக்கு தத்ர கீர்த்தயதக அந்த கங்கா தீரத்தில் சொல்லிக்கொண்டிருந்தவரான விப்ரா ஹே பிராமணர்களே என்று கூப்பிடுகிறார். பூரி தேஜசக மகா தேஜஸ்வியான விப்ரர்ஷேகே அந்த பிரம்மர்ஷியான சுகமுனிவரிடத்திலிருந்து தத் அனுகிரகாத் அவருடைய அனுகிரகத்தால் தத்ர நிவிஷ்டக அகம் ச அங்கே போயிருந்த நானும் அத்தியகமம் கேட்டேன், கேட்டு படித்தேன். சக அகம் அந்த நான் யதா தீதம் கேட்டபடி நான் என்ன புரிந்து கொண்டேனோ யதா மதி என் புத்தியில் தோன்றினபடி வக உங்களையும் சிராவயிஷ்யாமி கேட்க வைக்கிறேன், அதாவது சொல்லுகிறேன். இன்னும் 7 நாட்களில் தன்னுடைய மரணம் நடக்கப் போகிறது அப்படின்னு தெரிஞ்சு பரீட்சித்து மகாராஜா மரணம் வரை உபவாசம் என்று விரதத்தை எடுத்துக்கொண்டு கங்கை கரையில் அமர்ந்திருந்தார். அப்போ நிறைய மகர்ஷிகள் அவரை சுற்றி இருந்தார்கள். அப்படி அவர்கள் எல்லாரும் இருக்கும்போதுதான் சுகபிரம்மர்ஷி இந்த பாகவதத்தை பரீட்சித்துக்கு உபதேசித்தார். அந்த சுகபிரம்மர்ஷியுடைய அனுகிரகத்தால் நானும் அங்கு இருந்தேன். பாகவத கீர்த்தனம் செய்பவனும் பிரம்ம தேஜசுடன் ஜொலிப்பவனுமான அந்த ரிஷியிடமிருந்து நானும் இதை கேட்டேன். நான் எப்படி புரிந்து கொண்டேனோ, இதை சொல்வதற்கு எனக்கு எவ்வளவு புத்தி சக்தி இருக்கிறதோ அதன்படி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்பீர்களாக என்று சூதன் சொல்கிறார். இனி கடைசி ஸ்லோகம். ஸ்ரீகிருஷ்ண பகவான் இப்போது இல்லாததால் தர்மம் யாரை ஆசிரியத்து இருக்கிறது என்று சௌனக முனிவர்கள் முதல் அத்தியாயத்தில் கேட்டார்கள் இல்லையா? அதற்கான பதிலை இதில் சொல்கிறார். கிருஷ்ணே ஸ்வதாமோபகதே தர்மஜானாதிபிः சஹ கலௌ நஷ்டத்விஷாமேஷ புராணார்கோதுனோதிதஹ.
கிருஷ்ணே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ஸ்வதாமோபகதே தன்னுடைய லோகத்துக்கு போன உடனே தர்ம ஞானாதிபி சக தர்ம ஞானங்களுடன், அப்படி பகவான் போகும்போது தர்மம் ஞானம் இவைகளும் பகவானுடன் போயின. கலௌ நஷ்ட திருஷாம் கலியில் கண் பார்வை போனவர்களுக்கு அதுனா இப்போது ஏஷக புராணார்க்கக இந்த புராண சூரியன் உதித்தக உதித்தது. அப்படி ஸ்ரீகிருஷ்ண பகவான் தன்னுடைய ஸ்வதாமம் கோலோகம் அதற்கு போன போது தர்மம் ஞானம் முதலிய நல்ல குணங்கள் பகவானுடன் போய்விட்டன. கலியில் ஜனங்கள் எல்லாம் குருடர்களைப் போல் தர்மம் ஞானம் இவை தெரியாமல் தடுமாறுவார்கள். அப்போது அவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பதற்காகவே இந்த பாகவத சூரியன் உதித்தான். இருட்டு என்பது லோகத்தில் இருக்கும்போது பொருள்கள் ஒன்றும் தெரியாது, வெளிச்சம் வரும்போது தெரியும். அதே போலவே ஜனங்களின் இதயத்தில் இருக்கும் காம குரோத மோகங்களாகிற இருட்டை நீக்கி பகவத் ஸ்வரூபத்தை காண்பித்து கொடுப்பதற்காகவே இந்த பாகவத புராணம் என்னும் சூரியன் உதித்திருக்கிறார். அதனால் எல்லா தர்மங்களும் இப்போது ஸ்ரீமத் பாகவதத்தையே சரணம் அடைந்திருக்கின்றன என்று சொல்லி முடிக்கிறார் இந்த மூன்றாவது அத்தியாயத்தை.
இதி ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் பிரதமஸ்கந்தே நைமிஷியோபாக்யானே த்விதீயோ அத்யாயः. சர்வத்ர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.